சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் சலூன் கடை நடத்தி வந்தவர் காளைராஜன். இவரது மனைவி மைதிலி. இந்நிலையில் சலூனில் முடித்திருத்தம் செய்ய சென்ற அதே ஊரைச் சேர்ந்த பிரபு என்பவருடன் குலுக்கல் சீட்டு நடத்துவதாகவும், அதில் சேர்ந்தால் குறைந்த பணத்தில் இருசக்கர வாகனங்கள் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறிய காளைராஜனும் அவரது மனைவி மைதிலியும் பிரபுவையும் பிரபுவின் மூலமாக அவருக்கு தெரிந்தவர்களையும் 1000க்கும் மேற்பட்டோரை குலுக்கல் சீட்டில் சேர்த்துள்ளனர். ஒவ்வொருவரும் தலா 15,000 ரூபாய் கட்டிய நிலையில் குலுக்கல் நடத்தாமல் பணத்தை மோசடி செய்து காளைராஜனும் அவரது மனைவியும் குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டதாக ஏமாற்றப்பட்டவர்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகியோரிடம் புகார் மனு அளித்தனர். குலுக்கல் சீட்டு நடத்தி பலரிடம் கோடிக்கணக்கில் பணம் வசூலித்து மோசடி செய்த சம்பவம் நாட்டரசன் கோட்டை மக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.
சொல்லுவானே, சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டையில் இந்த மாதிரி ஒரு கடை தாழம்பூன்ற ஒரு பர்னிச்சர் இது ஓப்பன் பண்ணி குலுக்கல் சீட்டு பிடிச்சாங்க. மக்கள் பூரா சேவிங்ஸாக இருக்குன்னு வழியே எல்லோரும் கம்மா வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து ஒரு 7000 பேருக்கு மேலே இந்த சீட்டு போட்டிருந்தாங்க. இப்போ தற்சமயம் நாங்கள் எல்லாமே கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடித்த தருவாரில் 1 கோடி ரூபாய்க்கு வரும். அது எல்லாம் அவர் ஓடி போயிட்டார். இப்போ மக்கள் பூரா ரொம்ப அவதிப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இதுக்கு எப்படியாவது தீர்வு பார்த்து எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுங்கண்ணே. அதை
இல்லை, அந்த இதில் என்னென்ன அறிமுகப்படுத்துனாங்க சீட்டில்? என்னென்ன
சீட்டில் வந்து மாதம் மாதம் குலுக்கல் பண்ணால் குலுக்கல்லேருந்து நகை, சோபா செட்டு, பீரோலு, என்ன வீட்டுக்கு உபயோகப் பொருள்கள் என்ன தேவையோ, இப்போ பெண்களுக்குள்ள நகைகள், இந்த மாதிரி நாங்கள் வந்து குலுக்கல்ல மாதம் மாதம் நீங்கள் சீட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அடிப்படை வசதி எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால மக்களை ஏமாற்றிட்டாங்க.
ஆ.
அவங்க கொடுத்துட்டு இந்த மாதிரி இப்போ திருப்பி சீட்டெலாம் கட்டிட்டு கேட்க போகும்போது ஆளே இல்லை.
சரி,
ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லா மக்களுமே முடிச்சிட்டாங்க.
எத்தனை பேர் எங்கள் பகுதியில் அந்த பகுதியில் இருக்காங்க?
அது நெருக்கி 1000 பேருக்கு வருவாங்க.
ஆ.
குறைஞ்சபட்சம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டே 700 800 பேர்.
ஆ.
இப்போ நாங்கள் நிற்கிறதே ரொம்ப பேர். அவங்கெல்லாம் வேலையை கெடுத்துட்டு வந்து அவங்க அன்னன்னைக்கு அன்றாடம் சம்பாதிக்கிறவங்க. அவங்க பூராமே கஷ்டப்பட்டு இப்போ நாங்கள் இது பண்ணுறவங்க. அவங்க
இப்போ அவர் யார்? ஓனர் யார்? என்ன பேர்?
ஓனர் வந்து தாளைராஜ் அவர் பேர். நாட்டரசங்கோட்டையில் இருக்கிறார். அவங்க சொந்த ஊர் நாட்டரசங்கோட்டை தான். அதெல்லாம் நாங்கள் நம்பி தான் கொடுத்தோம்.
சரி, அவர் எங்கே இப்போ?
அவர் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல, எங்கே ஓடி போயிட்டாருன்னே தெரியல. ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, கடையும் இல்லை, குடும்பத்தோடு யாருமே இல்லை அவங்க வீட்டில்.
சரி, இப்போ
யார்கிட்டையுமே போய் கேட்க முடியல. அதனால நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்கிட்ட வந்திருக்கோம் சார்.
உங்களுக்கு என்ன வேணும் தீர்வு?
எங்களுக்கு இதுக்கான வழிமுறை கொடுக்கணும் சார். எங்களுக்கு இதில் ஒவ்வொருத்தர் ஒரு சீட்டுக்கே நாங்கள் 15,000 ரூபா கட்டியிருக்கோம். அப்படின் போது 700 சீட்டுனா என்ன ஆகும்? அவங்கெல்லாம் மக்கள் பூரா அந்த காசுக்கு பூரா என்ன கஷ்டப்பட்டு கட்டினாலோ. அதனால் எங்களுக்கு அதுக்கு பூரா தீர்வு பார்த்து இந்த எஸ்பி சார் தான் வழி சொல்லணும் சார்.
உங்க பேர்?
என் பேர் செல்வி சார்.
நாட்டரசங்கோட்டை தான் நான். எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாட்டரசங்கோட்டையிலேருந்து தாளைராஜன் என்பவர் சீட்டு நடத்தினார். ஏற்கனவே அவர் 2 சீட்டு நடத்தி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தார். மூணாவது சீட்டு மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவர் 2 10 சீட்டு அவங்கள 10 சீட்டு அப்படின்னு பழக்கத்தில் ஊருக்குள்ளே நல்ல பேரை வர வச்சு சாமி, கோயில், குளம் அப்படிங்கிற பேரை மென்ஷன் பண்ணியே எல்லாரையும் ஏமாற்றி ஒரு 1000 சீட்டுக்கிட்ட பிடிச்சி அந்த சீட்டுக்கு எல்லா குழுக்கள் குழுக்கள் நடத்துகிறேன் குழுக்கள் நடத்துகிறேன்ட்டு அந்த குழுக்களுக்கான எல்லா ப்ரூஃபும் ரெக்கார்ட்ஸும் நாங்கள் எடுத்து எங்களுக்கு அனுப்பி கொடுத்துருக்கோம். நியூஸுக்கு கொடுத்தாச்சு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே எஸ்பி ஐயாட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டும் கலெக்டர் அம்மாவுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டும் நாங்கள் கொடுத்துருக்கோம். கலெக்டர் அம்மாவுக்கு கொடுக்குறதுக்கு எழுதி வச்சுருக்கோம். இனிமேல் போய் கொடுக்க போகிறோம். எஸ்பி ஐயாவுக்கு கொடுத்தாச்சு. ஊரில் வந்து நாட்டரசங்கோட்டையில் கண்ணா சலூன் கடைங்கிறது நடத்தினார் அவர். அந்த சலூன் கடையில் வந்து நிறைய பேருக்கு ஊருக்குள்ளே நல்ல பேர் இல்லைன்னா சொல்லக்கூடாது. நல்ல பேர் நல்ல இதில் தான் இருந்தாப்புல. அதை நம்பி தான் எல்லாருமே சீட்டு போட்டது. சீட்டு போட்டவங்க பூரா பாமர மக்கள் தான். யாருமே வந்து இருக்கப்பட்டவங்க யாரும் சீட்டு போடலை. எல்லாருமே பாமர மக்கள் சீட்டு போட்டு அன்னாடங்காட்சிகள் சீட்டு போட்டு நடத்தி அதை இது பண்ணிட்டாங்க. அது போக இந்த மன்றங்கள் கைமாத்தா காசு கொடு, 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடு அப்படின்ட்டு அது கோடிக்கணக்கை தாண்டி போகுது. இப்போ என்ன பிரச்சனைனா எங்களால் அதை தாக்கு பிடிக்க முடியலை. எங்களுக்கு வந்து மன உளைச்சல்கள் எல்லா மக்களுமே வந்து சாகுறது, அதாவது வந்து ரொம்ப மனம் குன்றி ரொம்ப சாகுற ஸ்டேஜில் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. பெண்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் அதிகமாயிருச்சு. இன்றைக்கி வந்தவங்க இந்த இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இது போக வந்தவங்க வந்து சில பேர் முகம் காட்ட முடியாமல் அங்கிட்டு நிற்கிறாங்க. ஏன்னா சங்கடங்கள்னால முகங்கள் காட்ட முடியாமல் நிறைய பேர் அங்கிட்டு அந்த சைடில் நிற்கிறாங்க. இது வந்து எஸ்பி ஐயா, கலெக்டர் அம்மா எல்லோரும் வந்து ரெக்கவர் பண்ணி எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து எங்களால் முடிஞ்சது இதுதான் செய்ய முடியும். கம்ப்ளைண்ட் தான் எங்களால் கொடுக்க முடியும். நாங்கள் தேடியோ பிடிச்சோ எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணி அதுக்கான சப்போர்ட்டும் பண்ணணும். எங்களை நாங்கள் ஏமாந்துட்டோங்கிறது எங்களுக்கே லேட்டாக தான் தெரிஞ்சு. 28ஆம் தேதி பொருள் தரேன்னு சொன்னோட 28 26ஆம் தேதி நைட்டே, அதாவது வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு 26ஆம் தேதி தலைமறைவாயிட்டார். அவர் தலைமறைவுக்கான எடுத்த வீடு.